ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணத்தில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம மகாவை டாக்டர் வந்து உள்ளே கூப்பிடுறாங்க. இங்கே மகா இருந்துட்டு எங்க நீங்களும் வாங்கலைங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே உள்ள டாக்டரை பார்த்து பேசுகிறதுக்காக போகிறாங்க. இங்கே சூர்யா கேட்குறாங்க, டாக்டர் ஸ்கேன் பண்ணிங்களா, அதில் என்ன தெரிஞ்சது, மகாக்கு குழந்த உண்டாயிடும்ல, கர்ப்பப்பையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே டாக்டர் இருந்துட்டு நீங்கள் பயப்படாதீங்க, பயப்படுற அளவுக்கெல்லாம் பெரிய இஷ்யூ எதுவுமே கிடையாது, ஆனால் சின்னதாக பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன டாக்டர் குழப்பி விடுற மாதிரி பேசுகிறீங்க, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். உடனே டாக்டர் இருந்துட்டு இங்கே பாருங்கள், நீங்கள் பயப்படவே பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க டாக்டர், அம்மா குழந்தை உண்டாகும்ல அப்படின்ற மாதிரி தயங்கிக்கிட்டே சொல்லவும் உடனே டாக்டரோ கண்டிப்பாக உண்டாகும், குழந்த பாக்கியமே இல்லை அப்படின்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க, ஆனால் கண்டிப்பாக மகாவுக்கு குழந்த பாக்கியம் இருக்குது, ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனையை சரி செய்யணும், கர்ப்பப்பையில் சின்னதாக ஒரு நீர்க்கட்டி மாதிரி வளர்ந்துக்கிட்டு இருக்கு, இப்போ தான் ஆரம்பமாயிருக்கு, அதை வந்து நம்ம கரைச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக குழந்த ஃபார்ம் ஆகிறதுக்கு நிறைய நிறையனா நூற்றுக்கு நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம மகாவுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, ஏன்னா கட்டி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதனால் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க, அழுகவும் செய்கிறாங்க. உடனே டாக்டர் இருந்துட்டு இங்கே பாருங்கள், நீங்கள் அழுகிறதுக்கு இதில் ஒன்றுமே இல்லை, இன்னும் எவ்வளவோ பேஷண்ட்டை நான் பார்த்துருக்கேன், எத்தனையோ பேர் குழந்தையே இல்லை, அந்த பாக்கியமே கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு போயிருக்காங்க, உங்களுக்கெல்லாம் இது பெரிய பிரச்சனையே கிடையாது, எண்ணி ஒரு ஒன் மந்த்தில் கண்டிப்பாக கரைச்சிடலாம், அந்த அளவுக்கு தான் வளர்ந்துருக்கு, அவ்வளோலாம் நிறைய இஷ்யூவெல்லாம் கிடையவே கிடையாது, நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. அந்த கட்டியை கரைச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு டேப்லெட் நான் வாங்கி எழுதி கொடுக்குறேன், அதை மட்டும் ஒரே ஒரு ஒன் மந்த் இல்லை டூ மந்த் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகிடும், நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்ற மாதிரி இங்கே டாக்டர் வந்து சொல்கிறாங்க. இங்கே சூர்யாவுக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது, எப்படியோ ஒன்று மகாக்கு கொ குழந்த பாக்கியம் கிடைக்குது அப்படின்றத வச்சு சந்தோஷப்படுறாங்க. சரிங்க டாக்டர் நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இப்போது நம்ம மகாவும் சூர்யாவும் இப்போ வீட்டுக்கு போகிற போய்கிட்டு இருக்காங்க. மகா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. மகாவை தன்னோட நெஞ்சில் சாய்ச்சிக்கிட்டு இங்கே பாரு மகா, நீ அழுகாத மகா, அதான் சொல்லிட்டாங்களே டாக்டர், நான் இருக்கேன் உன் கூட, உனக்கு என்ன குழந்தையே இல்லை நான் சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை நமக்கும் அந்த கடவுள் வந்து குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரு, குழந்தைய கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிக்கிட்டே வராங்க. இன்னொரு சைடு இங்கே கௌதமும் அவங்க அம்மாவும் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்த ஐஸ்வர்யா வச்சுனாலாம் நம்ம எந்த ஒரு செயல்லையுமே ஈடுபட முடியாது, அவள் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நம்மளுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாள், இப்போது சட்டப்படி அவள் ஒரு மென்டல்னு சொல்லிட்டு ப்ரூஃப் எல்லாம் வாங்கிட்டு வந்து நம்மக்கிட்ட வேற கொடுத்துட்டா, இதுக்கப்புறமும் அவளை நம்ம சாய்க்கணுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம், அதுக்கு தான் நான் ஒரு பிளான் வச்சுருக்கேம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா என்ன பிளான், அதை உடனே சொல்லு. ஃபஸ்ட்டு அந்த ஐஸ்வர்யாவை இந்த வீட்டை விட்டு துரத்தணும், அதுக்கப்புறம் தான் நம்ம நினச்சது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே நம்ம கௌதம் சொல்கிறாங்க, கண்டிப்பாக ஐஸ்வர்யாவை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுன்றது ரொம்பவே ரிஸ்க்கான வேலைமா. அவள் அவ்வளோ சீக்கிரமாலாம் இந்த வீட்டை விட்டு போக மாட்டா, நம்மளை பிடிச்ச சனியை மாதிரி அவ. அதனால் நான் ஒரு ஐடியாவுக்கு வந்துட்டேன். என்னன்னா அவள் வந்து உயிரோடவே இருக்கக்கூடாதும்மா. எதுக்குமா அவள் உயிரோடு இருந்துக்கிட்டு? அவள் உயிரோடு இருக்கிறதுனால நமக்கு என்ன பயன்? நமக்கு எந்த ஒரு பயனும் கிடையவே கிடையாது. அவளை பேசாமல் போட்டு தள்ளிடலாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம சித்ரா தேவி இருந்துட்டு, இங்கே பாருடா இதெல்லாம் பெரிய பிரச்சனையாக முடிஞ்சிச்சுன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இங்கே நம்ம கௌதம் இருந்துட்டு, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா, நான் என்ன பிரச்சனையே இது வரைக்கும் பார்த்தது இல்லையே என்ன, எத்தனையோ பிரச்சனையை தாண்டி தானே இந்த சொத்து பணம் நகைன்னு சொல்லிட்டு அந்த சூர்யா கிட்டேருந்து நம்ம பிடுங்கணும். எல்லாத்தையும் பார்த்தாதாம்மா வாழ்க்கை. எனக்கு அந்த ஐஸ்வர்யா தேவையே இல்லை, அவளை போட்டு தள்ளிட்டேன் அப்படின்னா எனக்கு இருக்கிற தலைவலி மொத்தமும் ஒளிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஐஸ்வர்யா ரூம்குள்ளே உட்காந்து ஆப்பிள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க பாப்பா கூடவுமே பேசுகிறாங்க. இங்கே பாரு பாப்பா, உன் அப்பா ரொம்ப கெட்டவராக இருக்காருன்னே சொல்லிட்டு நீ கவலைப்படாத, நீ பிறந்து வந்த அப்படின்னா உன்னை பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக உன் அப்பா திருந்திடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாப்பா கூட பேசிக்கிட்டே ஆப்பிள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம கோடீஸ்வரி வந்து நம்ம ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. என்னம்மா நீ நல்லா இருக்குல்லாங்க, உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைல்லாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அம்மா அதெல்லாம் நான் நல்லாதாம்மா இருக்கேன், நீ என்னை நினச்சி கவலையே படாத, இந்த கௌதமையும் அவங்க அம்மாவையும் நான் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்கிட்டலாம் அவங்க அவங்க திருட்டு வேலையை அவங்க ரவுடிசனத்தெல்லாம் என்கிட்ட காட்டவே முடியாது, அப்படியே காட்டினாலும் நான் வேற லெவல், அவங்கள உண்டலன்னு பண்ணிடுவேன். நான் தைரியமாக தாம்மா இருக்கேன், நீ என்ன நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத, நீ தைரியமாக இரு கோட்டீஸ்வரி அப்படின்ற மாதிரி பேரை சொல்லி கூப்பிடுவோம். சரிடி என்னமோ சொல்கிற, சரி சரி நீ நல்லா இருந்தனாவே போதும், வாயும் வகுருமா வேறு இருக்க, அந்த பாவி பசங்க மனிதாபிமானம் இறக்க குணம் அதெல்லாம் பார்க்கவே மாட்டானுங்கடி, கொஞ்சம் உஷாராகவே இரு, அப்பப்போ ஃபோன் பண்ணிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோடீஸ்வரியுமே ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பிரபாவும் விஜயும் பேசிக்கிறாங்க. பிரபா வந்து விஜய்கிட்ட, இங்கே பாருங்கள் அனாமிகா விஷயத்தில் நீங்கள் என்ன முடிவு எடுக்க போகிறீங்க? நான் இந்த முடிவு தான் எடுக்கணும் அந்த முடிவு தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு உங்களை நான் கட்டாயப்படுத்தலை, ஆனால் நீங்கள் ஏதாவது ஒரு முடிவு எடுத்தாகணும்னு சொல்லிட்டு அத்தை சொல்லியிருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் பிரபா, நானுமே அதை யோசிச்சிட்டேன், அதுக்கான முடிவையும் பண்ணிட்டேன். அனாமிகா இனிமேல் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, அவள் கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுல எனக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை. பிரபா உன் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு தான் எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிரபாக்கு ஒரு மாதிரி சந்தோஷமாக தான் இருக்குது. என்னங்க சொல்கிறீங்க? உண்மையாகவே நீங்கள் அனாமிகா வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்கீங்களா? ஆமாம், எடுத்தாச்சு. அந்த அனாமிகாவை எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் உள்ள தாத்தா பாட்டி மகா எல்லாருமே வந்துடுறாங்க. இப்போ எல்லார் முன்னாடியுமே நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க, தாத்தா இந்த அனாமிகா கூட ஒன்று சேர்ந்து வாழ எனக்கு சுத்தமாக பிடிக்கல தாத்தா, தயவு செஞ்சு இவளை வீட்டை விட்டு அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அனாமிகா இருந்துட்டு, அது எப்படி, அதெல்லாம் முடியாது, நான் விஜய் விட்டு போக மாட்டேன், விஜய் தான் எனக்கு வேணும், நான் இந்த வீட்டிலே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்க நம்ம தாத்தா இருந்துட்டு, இங்கே பாரு அனாமிகா, நீ பண்ணுற கேவலமான வேலையெல்லாம் இங்கே பார்த்துக்கிட்டே நாங்கள் யாரும் சும்மா இருக்க முடியாது, நீயும் ஒவ்வொரு டைமாக ஒவ்வொரு தப்பாக பண்ணிக்கிட்டே இருக்க, எத்தனை டைம் தான் மன்னிக்க முடியும்? இங்கே பாரு, இனிமே உனக்கு மன்னிப்பே கிடையாது, உன்னை பார்த்தாலே இங்கே உள்ள யாருக்குமே பிடிக்கல, ஒரு மாதிரி மிருகம் மாதிரி நீ ட்ரீட் பண்ணுற, நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அதான் சம்மந்தப்பட்ட விஜயே நீ முடிவு எடுத்துட்டான்ல, நீ இந்த வீட்டில் இருக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை, வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம மகாவும் சூர்யாவும், என்ன விஜய் நீ தீர தெளிவாக தானே முடிவெடுத்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் ஆமாம் அந்த அனாமிகா இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம ஐஸ்வர்யா வந்து ஆப்பிள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் இங்கே சித்ரா தேவியும் இந்த கௌதமும் போகிறாங்க. ஏ ஐஸ்வர்யா, நீ இருந்தால் கண்டிப்பாக எனக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே தாண்டி இருக்கும், உன்னை சமாளித்து நான் நினைக்கிற விஷயத்தெல்லாம் எதுவுமே செய்யவே முடியாது, நீ இந்த உலகத்தை விட்டு போனா அப்படி போனால் மட்டும்தான் நான் நினைக்கிறது எல்லாமே கைக்கூடி வரும், இனிமேல் நீ உயிரோடவே இருக்கக்கூடாதுடி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வயிற்றுலேயே வந்து குத்த வராங்க. உடனே நம்ம ஐஸ்வர்யா வந்து கையில் பிடிச்சிக்கிறாங்க. இங்கே பாரு கௌதம், இங்கே பார், விளையாடாத, வயிற்றுல குழந்த இருக்குது, அதுவும் உன்னுடைய குழந்த, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் கத்தி எடுத்து குத்த வர, ஒழுங்கு மரியாதையாக இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனாமிகா சாரி நம்ம ஐஸ்வர்யா எவ்வளவோ கத்தி கதறாங்க. இங்கே நம்ம சித்ரா தேவி இருந்துட்டு, இங்கே பாருடி, நீ இந்த வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்லு, அப்போ வேணா என் மவன் உன்னை கொலை பண்ணாமல் இருப்பான், அப்படி நீ இந்த வீட்டில் இருந்த அப்படின்னா கண்டிப்பாக அவன் கையால் கத்தி குத்தப்பட்டு சாக தான் சாகணும்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஐஸ்வர்யா இருந்துட்டு, இங்கே பாருங்க மாமியாரே, நீங்கள் வந்து ரொம்பவே போ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் கூட உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? எதுக்காக இப்படி உங்கள் பையனை தூண்டி விட்டு இப்படி என் என்னை கொலை பண்ண சொல்லி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் தப்புன்னு உங்களுக்கு தோணலையா? நீங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் நான் எங்கள் குடும்பத்துக்கிட்ட சொன்னேன் அப்படின்னா அவங்க எல்லாருமே வந்து உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க, நான் சொல்கிறத கேட்டுக்கிட்டு இருக்கிறதா இருந்தால் இருங்க அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா வந்து அந் அந்த டைம்லையுமே ரொம்பவே தைரியமாக தான் பேசுகிறாங்க. இங்கே கௌதம் வந்து, இதுக்கப்புறமும் உன்னை விட்டு வச்சான் அப்படின்னா ஏன் சோலி முடிஞ்சிரும், நீ உயிரோடவே இருக்கக்கூடாதுடி அப்படின்னு சொல்லிட்டு குத்த வராங்க. நம்ம ஐஸ்வர்யா கையிலலாம் அப்படியே லைட்டாக கிழிச்சிக்குது, வயிற்றுல குத்த வராங்க. நம்ம ஐஸ்வர்யா தடுத்து கையெல்லாம் கிழிச்சிக்குது, கையிலேருந்து நிறைய பிளட்டெல்லாம் வருது. இங்கே பாருடா கௌதம், நீ பண்ணிக்கிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை, இரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே மகாவுக்கு கால் பண்ணுறாங்க. கையை அதாவது கத்தியை வந்து ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு ரத்தம் ஒழுகிக்கிட்டு இருக்கு.
மகா கால் பண்ணி இங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. மகாவும் சூர்யாவும் பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏ உடனே நம்ம மகா வந்து கிளம்பி போகலாம், அந்த கௌதம் ஐஸ்வர்யாவை கொன்னாலையும் கொன்று போட்டுருவான், இப்போ பார் கத்தியெல்லாம் வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்கானா, நம்ம அதுக்குள்ளே அங்கே போயிடணும், ஐஸ்வர்யாவுக்கு எதுவும் ஆகாமல் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மகா அழுதுகிட்டே சூர்யாவும் மகாவும் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இங்கே கௌதம் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே கௌதம் இருந்துட்டு, என்னடி அந்த சூர்யாவை வர வச்சிருக்கியா, அவன்லாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாது, அவன் வந்தால் உன்னை கொல்லாமல் விட்டுருவானா என்ன அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா இருந்துட்டு, இங்கே பாரு கௌதம் வேண்டாம், இதுக்கெல்லாம் நீ நிறைய அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்காங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம்.